கிறிஸ்துவோடைய நாமத்துக்கு சோஸ்திரம். தொடர்ந்து நாம இயேசு கிறிஸ்து சிலுவையில சொன்ன எல்லா வார்த்தைகளும் நம்ம தியானிச்சுட்டு வரோம். அதே பிரகாரமா 5 வார்த்தை முடிஞ்சிருக்கு, ஆறாவது வார்த்தையை நம்ம தியானிப்போம். John chapter 19 verse 30. So when Jesus had received the sour wine, he said, "It is finished," and bowing his head, he gave up his spirit. முடிந்தது. இப்போ நம்ம எக்ஸாக்ட்லி அந்த தருணத்துல தான் இருக்கோம். முடிந்தது, எப்போ முடியும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ அது கேட்குற நான் அப்படி சொன்னோன்னே நிறைய பேர் இப்போ ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, முடிந்தது. இந்த வார்த்தையை கேட்டோன்னே எப்படி இருக்கும்? ஒரு கம்ப்ளீட்னஸ். சப்போஸ் நீங்க ஒரு ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்க. Home loan itself is a big headache. 15 years, 20 years நம்ம நினச்சிட்டே வரோம். Just imagine situation, 15 years, 20 years நீங்கள் ஒரு ஹோம் லோன் கட்டி முடிச்சிட்டீங்கன்னா எப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும்ல? முடிந்தது. நீங்கள் அதை கட்டி முடிச்சோடனே உங்களுக்கு ஒரு loan closure letter, sorry, I'm a banker, so I have to use these references. ஒரு லோன் க்ளோஷர் லெட்டர் கிடைச்சிரும். நான் what is that loan closure letter? It is an acknowledgement. நீங்கள் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, இதுக்கு மேலே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. Correct? It is completed, it is finished. இப்போ அதே போல இப்போ எனக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, என்னோட பாஸ் எனக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை நான் ரொம்ப நல்லா பண்ணி முடிச்சிட்டேன். அந்த டைம் லிமிட்ல நான் பண்ணி முடிச்சிட்டேன்னா, I will go and report to whom? எனக்கு யார் அந்த வேலையை கொடுத்துருக்காங்களோ அவங்ககிட்ட தான் நான் போய் சொல்வேன், "Sir, I have completed this work." அக்கம் பக்கத்துல இருக்கவங்ககிட்ட போய் சொல்லுவேனா, முடிஞ்சிட்டு, முடிஞ்சிட்டு, முடிஞ்சிட்டு? No, I am going to tell it to my manager who has given me the work. அதே போல நம்ம சிலுவையில சொன்ன அஞ்சு வார்த்தைகளை கவனிச்சோம். ஒவ்வொரு வார்த்தையும் it is directed to somebody. கூட இருந்த சிலுவையில அறையப்பட்ட கள்ளர்களுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, மேரிக்கு ஒரு வார்த்தை இருக்குது, ஜான்க்கு ஒரு வார்த்தை இருக்குது. அதே போல when Jesus is saying "It is finished," அவங்க யார்கிட்ட இந்த வசனத்தை சொல்றாங்க? யாருக்கு இந்த வார்த்தையை சொல்றாங்க? அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலை. யாருனால அந்த வேலை வந்தது? பிதாவாகிய தேவன்கிட்ட இருந்து இந்த வேலை வந்தது. So when he has completed that work, he is again telling it to God the Father only. It is finished. அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுக்குன்னு மாத்திரம்தான் அந்த டாஸ்க்கை வச்சிருக்காங்க. என்னோட மேனேஜர் எனக்கு மாத்திரம் இந்த டாஸ்க்கை வச்சாதான் நான் அவங்ககிட்ட மாத்திரம் போய் சொல்ல முடியும், நான் பண்ணி முடிச்சிட்டேன். அதே போல ஏசப்பா வந்து சிலுவையில சொல்றாங்க, இது முடிந்ததுன்னா அந்த வேலை யாருனால கிடைச்சு? பிதாவாகிய தேவனால கிடைச்சது. அதுக்கு என்ன ஆதாரமா வசனம் இருக்குது? நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், John chapter 3 verse 16. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார். God so loved the world that he gave his only begotten son so that whosoever believes in him shall not perish. அதே போல மத்தேயு சாப்டர் 18 verse 14. மத்தேயு சாப்டர் 18ல இது ஒரு சிறு குழந்தைகளுக்குள்ள, அந்த ஃபுல் சாப்டர் சிறு குழந்தைகளை பற்றி தான் சொல்றது. Even so, it is not the will of your Father who is in heaven that one of these little ones should also perish. இந்த சின்ன குழந்தைகளுக்குள்ள லைஃப் கூட பெரிஷ் ஆகக்கூடாதுங்கிறது இது தேவ சித்தமா இருக்கிறது. இந்த சித்தத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் ஏசப்பா இந்த உலகத்துல வந்தாங்க, ஊழியம் பண்ணாங்க. At the same time, he had to perish his own body so that we can have eternal life. Now, what is the purpose and what all things Jesus did on the cross? வாசிப்போம் Romans chapter 5 verses 8. யாராவது Tamil ல வாசிங்க. Romans chapter 5 verses 8.
நாம் பாவிகளாயிருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மைப்பற்ற தமது அன்பை விளங்கப்பண்ணுகிறார்.
இந்த வசனம் எப்படின்னா, ஜான்சி அழகா அதை ரெஃபர் கூட பண்ணியாச்சு. ஜெனிசிஸ் சாப்டர் 3ல இந்த ஸ்திரீக்குள்ள வித்துக்கும் ஆண்டவருக்கும் ஒரு வேறுபாடு உண்டாகுது, ஒரு பிரிவினை உண்டாகுது. ஸோ ஜஸ்ட் லைக் ஒரு மனுஷனால பாவம் உலகத்துல வரும்போது, அதே ஒரு மனுஷனால we get redemption also, we get reconciliation also. Verse 10 நான் வாசிக்கிறேன். For if when we were enemies, we were reconciled to God through the death of his son. இந்த வசனம் எப்படி இருக்குன்னா, நம்ம பாவிகளா இருக்கும் போதே, நம்ம பாவம் மன்னிப்பு பெற்ற பிறகு இல்ல, பாவத்தை அறிக்கை பண்ணும்போது இல்ல, பாவிகளா இருக்கும் போதே we already have reconciliation through Christ. அதே போல verse 15, for if by the one man's offense many died, much more than the grace of God and the gift of by the grace of the one man Jesus Christ abounded to many. ஒரு மனுஷனால பாவம் இந்த உலகத்துல வந்தது. அதே ஒரு மனுஷன் சிலுவையில தொங்கி ரத்த சிந்தி உயிர் கொடுத்ததுனால we get reconciliation also. அதே போல John chapter 17 verse 4. Again, John chapter 17 verse 4 நீங்க முழுசா வாசிச்சீங்கன்னா, ஏசப்பா சிலுவையில இந்த உலகத்துல இருந்து என்னெல்லாம் தேவ சித்தத்தின்படி என்னெல்லாம் பண்ணி முடிச்சாங்களோ, அந்த ஃபுல் சாப்டர் வந்து அதுதான். அதை நான் ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் ஃபோக்கஸ் பண்றேன். சாப்டர் 17 verses 4. பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த காரியத்தை செய்து முடித்தேன். நீர் எனக்கு நியமித்த காரியம், நான் ஏன் இஷ்டப்படிக்கு நான் ஊழியம் பண்ணேன், நான் எல்லாரையும் மீட் பண்ணல. ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் எந்த காரியத்தை நியமித்து வச்சாரோ அந்த காரியத்தை முடிக்கும்படிக்கு, மகிமை கொண்டு வரும்படிக்கு he glorified God the Father throughout his ministry. சிலரும் நமக்கும் அதே போல நமக்கும் இந்த உலகத்துல நம்ம இருக்கும்போது ஏதோ தானோ பிறந்தோம், ஏதோ நம்ம இன்னைக்கு குட் ஃப்ரைடேக்கு ஆராதனைக்கு இருக்கோம், சண்டேக்கு ஈஸ்டர் ஆராதனைக்கு வரோம், அப்படி இல்லை. We all have a purpose. சில பர்பஸ்களை நான் சொல்றேன். I just take two three examples.
பழைய ஏற்பாடுல நோவாக்கு ஒரு காரியத்தை கொடுத்துருக்காங்க. என்ன காரியத்தை கொடுத்துருக்காங்க? சுவிசேஷத்தை அறிவிக்கணும். உலகத்துல பாவம் ரொம்ப பெருகிட்டே இருக்குது, ஒரு பேழையை உண்டாக்கணும். இப்போ பேழையை உண்டாக்குற அந்த சுச்சுவேஷனை பாருங்க. ஒரு காலத்துலயுமே மழை பெய்யல. பட் காட் is telling, நீ ஒரு பேழையை உண்டாக்கு. அதுக்கு மெஷர்மெண்ட் கொடுக்குறாங்க. அகலம் இவ்வளோ இருக்கணும், உயரம் இவ்வளோ இருக்கணும், அது இந்த மரத்துக்குள்ள கம்புனால மாத்திரம் தான் பண்ணணும். All specifics. And Noah is also telling, மழை பெய்ய போது, உலகம் அழிய போது, நான் பேழையை உண்டாக்குறேன். நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன், ஏப்ரல் மேல மும்பைல ஸ்னோஃபால் ஆக போது, நீங்க எல்லாரும் ஜாக்கெட் வாங்கி வச்சுக்கிடுங்க. கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? அப்படியே பைத்தியம்னு உங்க மனசுல வருதுல்ல? No, it is absolutely absurd. மும்பைல ஏப்ரல் மேல ஸ்னோஃபால் ஆகுறது. அதே சுச்சுவேஷன் தான் இங்க நோவாவுக்கு. நோவா is telling, உலகம் மழையினால அழிய போது, பேழையை உண்டாக்குறேன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் அவங்கள பார்த்து சிரிச்சிருப்பாங்க. வயசாயிட்டு புரியல, புத்தி இது மறுதளிச்சு போயிட்டு. But he is creating that ark and God is telling, இந்த இந்த அனிமல்ஸ், இந்த பேர்ட்ஸ் எல்லாரையும் ஜோடி ஜோடியா நீ கொண்டு போ, உன்னுடைய மகன்களையும் கொண்டு போ, அவங்களோட வைஃப்களையும் கொண்டு போ, and take your wife also. Noah அதுக்கு கீழ்ப்படிஞ்சாரா? அதுக்கு அந்த கட்டளை கேட்கறதுக்கே ரொம்ப நமக்கு வந்து is it even possible மாதிரி இருக்குது. But did Noah obey that?
Yes.
Yes, he obeyed that word to word. எந்த மெஷர்மெண்ட், எந்த மரம் எப்படி கொண்டு போகணுமோ, எந்த அனிமல்ஸை கொண்டு சேர்க்கணுமோ, he did that. அது பண்ணனால என்ன ஆச்சுது? பாதுகாப்பு இருந்தது. பாதுகாப்பு யாருக்கு இருந்தது? அந்த பேழையில இருந்த அந்த ஃபேமிலிஸ், அந்த அனிமல்ஸ், அந்த பேர்ட்ஸ்க்கு மாத்திரம் தான் அந்த பாதுகாப்பு இருந்தது. சில நேரம் நம்ம வந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த பொறுப்புகளை அப்படியே கீழ்ப்படியும் போது நமக்கு பாதுகாப்பு உண்டு. ஆனா ஆண்டவர் நியமித்த நம்ம கூட யாரை கொண்டு போகணுமோ அவங்களுக்கும் நம்மளோட சேர்த்து பாதுகாப்பு உண்டு. Second example, wedding at Cana. Now this is the first miracle in the New Testament. ஏசப்பாக்குள்ள இதான் ஒரு ஃபர்ஸ்ட் மிராக்கிள். இந்த ஸ்டோரி நான் ரொம்ப காமன், நம்ம இன்னைக்கும் நம்ம இதை நிறைய தடவை கேட்டாச்சு. கல்யாண வீட்டுல வைன் குறைப்படுது. But what is Jesus telling? தண்ணியை நிரப்புங்க. Again no logic at all. ஒரு கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் குறைப்படுறதுக்கும் இந்த ஜாடிகள்ல தண்ணி நிறைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? There is no logic, but it was only magic. கேட்டாங்களா? அங்க சர்வன்ட்ஸ் மரியா கூட சொல்லிட்டு போறாங்க, அவங்க சொல்றபடியே நீங்க எல்லாரும் பண்ணிருங்க. அந்த சர்வன்ட்ஸ் அப்படியே கொஸ்டின் பண்ணல, எதுக்கு பண்ணணும், எதுக்கு பண்ணணும், நீங்க யாரு, நான் யாரு, நீங்க சொல்றதை நான் எதுக்கு கேட்கணும், ஒண்ணுமே கொஸ்டின் பண்ணல. தண்ணியை நிறைக்க சொன்னாங்க, தண்ணியை நிறைச்சாங்க. என்ன நடந்தது? அங்க ஒரு அதிசயம் நடந்தது. When God is commanding you to do something, when we just obey to the will of God, there is miracle. First நம்ம என்ன பார்த்தோம்? There is protection. Second என்ன பார்க்கிறோம்? There is miracle.
மூணாவது ஜோனா. நினிவே பட்டணத்துல பாவம் பெருகிட்டே இருக்குது, அது வானம் வர போய் சேருது. கர்த்தர் கட்டளையிடுறாரு ஜோனாவை எங்க போறதுக்கு? நினிவே. பட் அவங்க கப்பல் ஏறுறாங்க. ஆனா எங்க போற கப்பலுக்கு போறாங்க? தர்ஷிஷ். தர்ஷிஷ்க்கு போற கப்பலுக்கு போறாங்க. கடல்ல கொந்தளிப்பு ஏறுது. பைபிள்ல இருக்குது அந்த அந்த கப்பல் வந்து உடையறத்தக்கதாக கடல்ல கொந்தளிப்பு இருக்குது. நான் ஜோனாவுக்கு புரிஞ்சிட்டு என்னாலதான் எங்க ப்ராப்ளம் ஆகுது, ஏன்னா இங்க எங்க போச்சிருந்து நினிவேக்கு போச்சிருந்து, நான் எங்க போயிட்டு இருக்கேன்? தர்ஷிஷ். What is he saying? He is giving a temporary solution. சரி, என்னாலதான் ப்ராப்ளம், என்ன கடல்ல தூக்கி போடுங்கன்னு. அந்தபடி அந்த ஆட்களும் தூக்கி போட்டாச்சு. ஸ்டார்ம் ஸ்டாப் ஆயிட்டு, பட் ஜோனாக்குள்ள பர்பஸ் இன்னும் நிறைவேறல. God wants him to go to Nineveh only. அங்க என்ன ஆகுது? ஆண்டவர் கட்டளையிடுற ஒரு பெரிய மீனை ஒழுங்க பண்றாரு. 3 days he is in the stomach and 3 days he is praying. மீனுக்குள்ள வயிற்றுல இருந்து ஜோனா is praying. அந்த ப்ரேயர் கேட்கப்படுது. அந்த ப்ரேயர் கேட்கப்படுறதுனால அந்த மீனே திரும்ப அவங்கள ஒரு ஷோர்ல போய் வாமிட் பண்ணி போடுது. Now Jonah is going to Nineveh. He is preaching. நீங்க எல்லாரும் அழிக்கப்படுவீங்க, நீங்க பாவம் மன்னிப்பு கேட்கணும், நீங்க மனம் திரும்பணும். அவங்க மனம் திரும்புறாங்க. ஆண்டவருடைய கோவம் நினிவே பட்டணத்தை விட்டு போயிருது. ஆனா இப்போ ஜோனாவுக்கு கோவம் வருது. எதுக்கு கோவம் வருது? நீங்க அவ்வளோ என்னைய சொல்லி மீன் வயிற்றுல போய் நான் சொல்லி அவங்க மனம் திரும்பிட்டாங்க, ஆனா நீங்க இப்போ அழிக்கல கருக்கு. So what is God telling? He அவங்க மனம் திரும்பிட்டாங்க, நான் இப்போ அழிக்கணுமான்னு. ஆனா ஜோனாவுக்கு வந்து அந்த what is he saying? He was a man. Jonah was a man. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இது பண்ணுவீங்கன்னு தெரியும், நீங்க இரக்கமுள்ள கர்த்தர், நீங்க மன உருக்கமுள்ள கர்த்தர், நீங்க நினிவேவை அழிக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதனாலதான் நான் தர்ஷிஷ்க்கு போனேன். Jonah is very angry with God, but God is telling why are you angry? Okay, அந்தபடியே he goes out of the city, rest பண்றதுக்காக he is sitting and there is a plant that is growing. He is taking, Jonah is now taking rest. அந்த மரம் உருவாகுது. அடுத்த நாள் அதுல புழுக்கள் வருது. அந்த மரம், அந்த செடி வந்து பட்டு போகுது. அடுத்த நாள் காத்தடிக்குது. இந்த காத்துல பயங்கர வேலையில ஜோனாவுக்கு ஒரு மாதிரி தலை சுத்து. பைபிள் எழுதிருக்கு, he was on the verge of fainting. Again Jonah is getting angry. இதுக்கு நான் அப்பவுமே செத்து போயிருக்கலாமே. And God is telling, why are you getting angry? நீ அந்த செடியை நீ உருவாக்கவும் இல்லை, அதுக்கு தண்ணியும் ஊத்தல, உனக்கு அந்த செடியை பார்த்தா அவ்வளோ உனக்கு பாவமா இருக்குது. நான் நினிவே பட்டணத்தை நான் அழிக்கல, ஏன்னா அங்க அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, மனம் திரும்பிட்டாங்க, நான் எப்படி அவங்கள நான் அழிப்பேன்? சில நேரம் நமக்கு கொடுத்த பர்பஸ் வந்து நமக்கே புரியாது. நம்மள இங்க போக சொல்லியிருக்கோம், நம்ம இங்க போவோம். And then we question God, मैंने इतना क्या गलती किया यार, मेरे साथ क्यों ऐसा हो रहा है? நம்ம எல்லாமே we are a human beings. कभी कभी हम सोचते हैं कि हाँ ठीक है, संडे स्कूल ही लेने का था ना, कॉयर ही लेने का था ना, मैं कर रही हूँ ना, ये Church में नहीं तो क्या हो गया, वो Church में जाके कर रही हूँ ना, इधर नहीं तो क्या हुआ, किधर तो कुछ तो कर रही हूँ. समटाइम्स நம்ம அப்படி நினைப்போம்ல, இவ்வளோ நான் பண்ணிட்டு இருக்கேன், அப்போ எனக்கு மாத்திரம் எதுக்கு பாடு? We have to understand God's will எப்படி இருக்கும்னா, இங்க போகணும்னா இங்க தான் பண்ணணும்.
இங்க போகண்டான்னு இங்க போகண்டாம். அது சிலரும் நம்ம as human beings we lean on our own understanding. There's a verse in Bible that we should not be leaning on our own understanding, but we should be following the will of God. நம்ம வந்து பிளான் ஏக்கு பதிலாக பிளான் பில அதே நல்ல இன்டென்ஷனோட போனாலும் அது கர்த்தருக்கு சித்தம் இல்லைன்னா அங்க சமாதானம் இருக்காது. நம்ம அந்த பிளான்ல வரும் வரைக்கும் நீங்க அந்த ஊர்லயோ இல்லை சின்ன வயசுல நான் பார்த்திருக்கேன், இந்த சொலவை வச்சு இப்படி அரிசியை கோதுமை எல்லாம் பண்ணுவாங்க. அது எது வரைக்கும் பண்ணுவாங்க? அதுல இருக்கிற தூசி மண் எல்லாம் கீழே விழுந்து அது கிளீன் ஆகிற வரைக்கும் God will keep shaking us. Same way it is our life. நம்ம எல்லாம் சில நேரம் தேவையில்லாத அழுக்குகள் இருக்கும். அந்த அழுக்கு நம்மகிட்ட இருந்தா நம்மளோட வேல்யூ தான் ரெடியூஸ் ஆயிட்டு இருக்கும். தேவையில்லாத கல்கள், தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் நம்ம லைஃப்ல இருக்கும். So God has to ensure that you have shaken. You will be shaken till the time you come out clean. You என்ன வார்த்தை சொல்றாங்க? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கடவும் ஆனால் நீங்க செய்யும். But still it is God's will. அதே போல நமக்கும் ஒவ்வொரு கட்டளைகள் கொடுப்பாங்க. இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, இங்க போகணும், இங்க போகக்கூடாது. அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணும் போதே கஷ்டமா தான் இருக்கும். But God is not going to leave us, correct? நம்ம எப்போ நம்ம கடவுள் சித்தத்தின்படி நம்ம பண்ணுவோம், அப்போதான் அதுக்கு மகிமை உண்டு. நம்மளும் நம்மளுக்கு ஒவ்வொரு கொடுத்துருக்க வேலைகளை நம்ம பண்ணும்போது நம்மளும் இதே போல நம்மளால சாட்சி சொல்ல முடியுமா? ஏசுப்பா நீங்க கொடுத்த எல்லாத்தையும் நான் பண்ணி முடிச்சிட்டேன், முடிந்ததுன்னு நம்ம சொல்ல முடியுமா? இது வரைக்கும் எனக்கு கொடுத்த காரியங்களை நான் பொறுப்பா செஞ்சு முடிச்சிட்டேன். அந்த என்னைக்கு நம்ம அந்த முடிந்ததுன்னு நம்ம கர்த்தருக்கு நம்ம அந்த வாக்கு கொடுக்க முடியுமா? அன்னைக்கு தான் நம்ம we have to realize we have really glorified God. கண்களை மூடி ஜெபிப்போமா? தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் சூழும் எங்கும், சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே, பரத்திலிருந்து ஜெயம் வரும்,
இருந்து ஜெயம் வரும் போக்க வல்லோ
வல்லோர் காக்கும் வல்ல மீட்பருண்டெனக்கு,
கரங்கள் கர்த்தர் எண்டனக்கு உண்டனக்கு உண்டனக்கு கும்பல்லமே உண்டனக்கு
உண்டெனக்கு, உண்டெனக்கு, காக்கும் வல்ல மீட்பருண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே. நன்றி பிதாவே, நன்றி. இதுவரைக்கும் நாங்க கேட்ட வசனத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நீங்க எங்க ஒவ்வொருத்தருக்கும் உமது சித்தப்படி நீங்க நிறைய காரியங்களை வச்சிருக்கீங்க, எங்களுக்கு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கீங்க ஏசப்பா. நாங்க இந்த பாட்டுல கேட்டது போல ஏசப்பா, எங்களை மீட்கிற இயேசு நீங்க இருக்கீங்க ஏசப்பா. ஒருவேளை நாங்க இதுவரைக்கும் உங்களுக்கு அந்த மகிமையை கொடுக்காவிட்டால் ஏசப்பா, எங்க பிளான்ஸை நீங்க அலைன் பண்ணுங்க ஏசப்பா. நாங்க போகிற வழியை நீங்க உங்க சித்தத்தின்படி நீங்க அலைன் பண்ணுங்க ஏசப்பா. So that we can tell that we have glorified you alone, Master Jesus, so that we can come back and tell you, Lord, it is finished, Jesus.
So, yes, Lord.
Lord, we want to see the miracle, Jesus. உங்க கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு நாங்க பாதுகாப்பா பெற்றுக்கொள்ளக்கு நாங்க விரும்புறோம் ஏசப்பா. உங்க கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு ஏசப்பா நாங்க அதிசயங்களை நாங்க காண விரும்புறோம் ஏசப்பா. தேவன் தாமே ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதி.